Hi friends, welcome to top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து ஜிகே டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இருபத்தி ரெண்டாவது டெஸ்ட்டு. இதுவரை ஜிகேல இருபத்தோரு டெஸ்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க டெஸ்ட் வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வேணுன்றவங்க டெஸ்ட் எழுதி பார்த்துக்குங்க, சரிங்களா? இன்றைக்குரிய கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். டோட்டலாக முப்பது கொஸ்டின்ஸ் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ முப்பதுமே அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸ். இதில் எத்தனை கொஸ்டின் கரெக்ட் ஆன்சர் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் கமெண்டில் சென்ட் பண்ணுங்கள். கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். நந்திவர்மனின் காசாகுடி செப்பேடு எதை பற்றி கூறுகிறது? நந்திவர்மனின் காசாகுடி செப்பேடு எதை பற்றி கூறுகிறது? ஆன்சர் ஏ, அபராதங்களை பற்றி சொல்லுது. ரெண்டாவது கொஸ்டின், மேற்கு கடற்கரையில் அமைந்துள்ள துறைமுகங்களில் தவறானது எது? கீழே இருக்க அந்த நாலு ஆப்ஷனில் மேற்கு கடற்கரையில் அமைந்துள்ள துறைமுகங்களில் தவறானது எது? ஆன்சர் பாரதி. மூணாவது கொஸ்டின், நாட்டின் மிகப்பெரிய எண்ணெய் வயல் எது? நாட்டின் மிகப்பெரிய எண்ணெய் வயல் எது? ஆன்சர் பி, மும்பை ஹை எண்ணெய் வயல். நாலாவது கொஸ்டின், சீன பயணி பாகியான் யாருடைய ஆட்சி காலத்தில் இந்தியா வந்தார்? சீன பயணி பாகியான் யாருடைய ஆட்சி காலத்தில் இந்தியாவிற்கு வருகை புரிந்தார்? ஆன்சர் சி, இரண்டாம் சந்திரகுப்தர். அஞ்சாவது கொஸ்டின், குதிரைப்படை தலைவர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? குதிரைப்படை தலைவர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? ஆன்சர் மகா அஸ்வபதி. ஆறாவது கொஸ்டின், குப்தர்கள் பற்றி கூறும் தே தேவி சந்திரகுப்தம், முத்ராசசம் இவற்றை கூறும் நூல்களை எழுதியவர் யார்? ஆன்சர் விசாகதத்தர். ஏழாவது கொஸ்டின், இந்திய அணுமின் சக்தி நிறுவனத்தின் தலைமையிடம் எங்கு அமைந்துள்ளது? இந்திய அணுமின் சக்தி நிறுவனத்தின் தலைமையிடம் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் பி, மும்பையில். எட்டாவது கொஸ்டின், செல் பிரிதலின் போது ஸ்பிண்டில் நார்கள் குரோமோசோம்களுடன் இணையும் பகுதி எது? செல் பிரிதலின் போது ஸ்பிண்டில் நார்கள் குரோமோசோம்களுடன் இணையும் பகுதி எது? Answer C, centromere. ஒன்பதாவது கொஸ்டின், ஜுராசிக் காலத்தில் வாழ்ந்த முற்கால பறவை போன்ற உயிரினம் எது? ஜுராசிக் காலத்தில் வாழ்ந்த முற்கால பறவைகள் போன்ற உயிரினம் எது? ஆன்சர் ஆர்கியாப்டெரிக்ஸ். பத்தாவது கொஸ்டின், போக்சோ சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எது? போக்சோ சட்டம் அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் பி, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. பதினோராவது கொஸ்டின், நமது தங்க நாணயங்கள் சிலவற்றில் பெண் கடவுளான லக்ஷ்மியின் உருவத்தை பொறித்த இஸ்லாமிய அரசர் யார்?
ஆன்சர் ஏ முகமது கோரி. பன்னெண்டாவது கொஸ்டின், நாகார்ஜுனா சாகர் திட்டம் எந்த ஆற்றில் அமைந்துள்ளது? நாகார்ஜுனா சாகர் திட்டம் எந்த ஆற்றில் அமைந்துள்ளது? ஆன்சர் கிருஷ்ணா ஆற்றில். பதிமூணு, இந்தியாவில் கணிசமான அளவு விவசாயிகள் எந்தவித வேளாண்மை முறையை பின்பற்றுகிறார்கள்? இந்தியாவில் கணிசமான அளவு விவசாயிகள் எந்தவித வேளாண் முறையை பின்பற்றுகிறார்கள்? ஆன்சர் ஏ தன்னிறைவு வேளாண்மை. பதினாலாவது கொஸ்டின், புகையிலையில் இருக்கும் நச்சுப்பொருள் எது? புகையிலையில் இருக்கும் நச்சுப்பொருள் எது? ஆன்சர் ஏ நிக்கோட்டின். பதினஞ்சு, வளிமண்டல நைட்ரஜனை கிரகித்து மண் வளத்தை அதிகரிக்க செய்யும் பயிர் வகை எது? வளிமண்டல நைட்ரஜனை கிரகித்து மண் வளத்தை அதிகரிக்க செய்யும் பயிர் வகை எது? ஆன்சர் சி பருப்பு வகைகள். பதினாறாவது கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு அரசியலமைப்பின் தொடக்கத்தில் ஒரு தலைமை நீதிபதி உட்பட எத்தனை நீதிபதிகளை உச்சநீதிமன்றம் கொண்டிருந்தது? ஆன்சர் எட்டு நீதிபதிகள். பதினேழாவது கொஸ்டின், இந்தியா மேற்கொண்டுள்ள ஒப்பந்தமான ஐயாயிரத்தி அறுநூறு மெகாவாட் பஞ்சேஸ்வர் திட்ட பணிகள் எத்தனை ஆண்டுகளாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது? இந்தியா மேற்கொண்டுள்ள ஒப்பந்தமான ஐயாயிரத்தி அறுநூறு மெகாவாட் பஞ்சேஸ்வர் திட்ட பணிகள் எத்தனை ஆண்டுகளாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் பதினெட்டு ஆண்டுகள். பதினெட்டாவது கொஸ்டின், வளஞ்சியர் குழு வெட்டிய ஐநூற்றுவ பேரேரி ஐநூற்றுவ பேரேரி என்ற பாசன ஏரி எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் பி புதுக்கோட்டையில். பத்தொன்பதாவது கொஸ்டின், மானூர் கல்வெட்டு எதை பற்றி கூறுகிறது? மானூர் கல்வெட்டு எதை பற்றி கூறுகிறது? ஆன்சர் கிராம நிர்வாகம் பற்றி சொல்லுது. இருபதாவது கொஸ்டின், உலகளாவிய பொது வழங்கல் முறை யுனிவர்சல் பிடிஎஸ்ஐ ஏற்றுக்கொண்ட மாநிலம் எது? Answer B Tamil Nadu. இருபத்தி ஒன்றாவது கொஸ்டின், தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் இந்திய நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு எது? தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் இந்திய நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதிமூணு. இருபத்தி ரெண்டு, அறுபத்து மூன்று நாயன்மார்கள் பற்றி கூறும் நூல் எது? அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் பற்றி கூறும் நூல் எது? ஆன்சர் பெரிய புராணம். இருபத்தி மூணு, கரும்பு விளைவதற்கு ஏற்ற மண் எது? கரும்பு விளைவதற்கு ஏற்ற மண் எது?
ஆன்சர் நடுநிலைத்தன்மை உடைய மண். இருபத்தி நாலு, நமது உடலில் உள்ள மிகவும் கடினமான பகுதி எது? நமது உடலில் உள்ள மிகவும் கடினமான பகுதி எது? ஆன்சர் பல் எனாமல். இருபத்தஞ்சு, புரத உற்பத்திக்கு மையமாக செயல்படுவது எது? புரத உற்பத்திக்கு மையமாக செயல்படுவது ரைபோசோம்கள். இருபத்தாறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு எய்ட்ஸ் நோயை கண்டறிந்தவர் யார்? ஆன்சர் ராபர்ட் காலோ. இருபத்தேழு, எந்த நோயானது குழந்தை பருவத்தில் ஏற்படும் நோய்? Answer influenza. இருபத்தி எட்டு, இந்து விதவைகள் பற்றின உடன்கட்டை ஏறுதல் முறையை நீக்கிய முகலாய மன்னர் யார்? இந்து விதவைகள் பின்பற்றிய உடன்கட்டை ஏறுதல் முறையை நீக்கிய முகலாய மன்னர் யார்? ஆன்சர் அக்பர். இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், வேலு நாச்சியாருக்கு அடைக்கலம் கொடுத்தவர் யார்? வேலு நாச்சியாருக்கு அடைக்கலம் கொடுத்தவர் யார்? ஆன்சர் கோபால நாயக்கர். முப்பதாவது கொஸ்டின், வாகனங்களில் உள்ள தடை ஸ்பீட் பிரேக் அமைப்பு எதன் அடிப்படையில் செயல்படுகிறது? வாகனங்களில் உள்ள தடை அமைப்பு எதன் அடிப்படையில், அதாவது எந்த விதியின் அடிப்படையில் வந்து செயல்படுகிறது? ஆன்சர் டி பாஸ்கல் விதி. அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து ஜிகே டெஸ்ட் கொஸ்டினில் இருபத்தி ரெண்டாவது பார்ட் தான் நம்ம பார்த்தோம். ஸோ டோட்டலாக முப்பது கொஸ்டின்ஸ் வந்து இருந்தது. முப்பது கொஸ்டினுக்கு எத்தனை கொஸ்டின் வந்து கரெக்ட் ஆன்சர் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் வந்து சென்ட் பண்ணுங்கள். டெய்லியும் முப்பது கொஸ்டின்ஸ் வந்து எழுதுறீங்க. ஸோ நாளைக்கு டெஸ்ட் எழுதி பார்த்து பார்க்குறதுக்கு தமிழ் பத்து நிமிஷம், ஜிகே பத்து நிமிஷம் இருந்தாலே போதும். ஸோ படிச்சுட்டு நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம், சரிங்களா? நிறைய பேர் வந்து ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வந்து கேட்குறீங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் தமிழ் இயல் வைஸாக லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அதே மாதிரி ஜிகேவுமே ஸ்டாண்டர்ட் வைஸாக சிலபஸ் பேசிக்காக இருக்க லெசன்ஸில் லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம், சரிங்களா? இப்போ ரிவிஷன் டைம் அப்படின்னு சொன்னாலும் நம்ம டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஆல்ரெடி ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வந்து நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு எந்த ஸ்டாண்டர்ட் வேணுமோ நீங்கள் வந்து படிச்சுக்கலாம், சரிங்களா? ஸோ அடுத்து ஈவினிங் ஏழு மணிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம சேனலில் அப்லோட் ஆகும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அடுத்த வீடியோவில் இருபத்தி மூணாவது ஜிகே டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம், சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.